நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ரயில்வே துறையில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு, அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் உள்ள ரயில்வே துறையில் மிகப்பெரிய அளவிற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதுவும் 32,000த்திற்கும் அதிகமான பணியிடத்திற்கான நோட்டிஃபிகேஷன் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா குரூப் டி லெவல் பணியிடங்கள். இதற்கான various post in level 1 of 7th CBSE pay matrix. So இந்த பணியிடத்திற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் தேதி 23 ஜனவரி 2025 முதல். இதற்கான விண்ணப்பிக்க கடைசி தேதி 22 பிப்ரவரி 2025 மாலை 11:59 வரை. ஸோ இந்த பணியிடத்திற்கான சம்பள விகிதம் 18,000, அதாவது பேசிக் பே 18,000. ஸோ டிஏ மற்றும் டிஏ அனைத்தையும் சேர்த்தால் 30,000 வரை சம்பள விகிதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 10வது அல்லது ஐடிஐ தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான வயது வரம்பை பொறுத்தவரை 18 வயது முதல் 36 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 32,000, அதுவும் அப்ராக்சிமேட்டாக தோராயமாக 32,000 பணியிடங்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ வயது வரம்பை பொறுத்தவரை 1 ஜூலை 2025 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். ஸோ இந்த பணியிடத்திற்கான தேர்வு முறைகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிபிடி என்று சொல்லப்படக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்கும். இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்ப கட்டணமாக, அதாவது எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர் மற்றும் இதர பிரிவினருக்கு ரூபாய் 500, அதே போன்று மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தினர், எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டி மற்றும் எக்கனாமிக் பேக்வர்டு கிளாஸ் இவர்களுக்கு ரூபாய் 250 தேர்வு கட்டணமாக வசூலிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இதை பற்றிய மற்ற கூடுதல் விவரங்களை அறிய விரும்பினால் ரயில்வே துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நாம் இதற்கான முழுமையான நோட்டிஃபிகேஷனை பார்த்துக்கொள்ளலாம். அதிகாரப்பூர்வ இணையதள முகவரி rrbapply.gov.in என்ற இணையதளத்தில் இதனுடைய முழுமையான தகவலை நாம் அறிந்து கொள்ளலாம். ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ரயில்வேயில் பல்வேறு பிரிவுகளில் வந்து காலியிடங்கள் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதனுடைய மொத்த பணியிடங்கள் தோராயமாக 32,000 பணியிடங்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக என்னென்ன பணியிடங்கள் என்று பார்த்தீங்கன்னா உதவியாளர், ரயில் பாதை பராமரிப்பாளர், பாயிண்ட்ஸ்மேன் உட்பட குரூப் டி பிரிவில் உள்ள 32,000 இடங்கள் வந்து நிரப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்போ அல்லது ஐடிஐ தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானதாக இருக்கும். அதே போன்று இதற்கான தேர்வு முறைகளை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஆன்லைன் தேர்வு முறையில் தேர்வு நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது சிபிடி என்று சொல்லப்படக்கூடிய ஆன்லைன் வழி தேர்வு நடைபெறும் மற்றும் உடல் தகுதி தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் மருத்துவ சோதனைகள் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்கும் முறை நாம் ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இதற்கான விண்ணப்பங்கள் ஆரம்பிக்கும் நாள் 23 ஜனவரி 2025 முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும், அதேபோன்று இதற்கான விண்ணப்பிக்கும் கடைசி தேதி 22 பிப்ரவரி 2025 என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான தேர்வு கட்டணமாக எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், சிறுபான்மையினர் மற்றும் மூன்றாம் பாலினத்தர் ஆகியோருக்கு ரூபாய் 250-உம் மற்ற இதர பிரிவினருக்கு ரூபாய் 500 என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ மற்ற விவரங்களை அறிய விரும்பும் நண்பர்கள் இதற்கான இணையதள முகவரி rrbapply.gov.in என்ற இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கான லிங்கை எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இதை வந்து கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். ஸோ தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் வழியில் படித்த நண்பர்கள் பெரும்பாலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் மட்டும் நடத்தக்கூடிய தேர்வுகள் மட்டுமே நாம் பங்கேற்கிறோம். ஆனால் இது போன்ற மத்திய அரசு நடத்தக்கூடிய மற்றும் ரயில்வே துறை நடத்தக்கூடிய தேர்வுகளில் நாம் பங்கேற்பதில்லை. ஆனால் இந்த தேர்வுகளில்தான் அதிகமான பணியிடங்கள் வந்து வெளியிடப்படுகின்றது. இந்த பணியிடத்திற்கு நாம் தேர்வு செய்யும்போது மாநில அரசு சம்பள விகிதத்தை விட மத்திய அரசின் சம்பள விகிதம் மிக அதிகமாக இருக்கும் மற்றும் கூடுதல் சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த தேர்வுகளை நாம் ஓரளவிற்கு நன்றாக செய்தாலே இதற்கான வேலைவாய்ப்புகள் நமக்கு பிரகாசமாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக ரயில்வே துறையில் சி மற்றும் டி பிரிவினருக்கு தமிழ் வழியிலேயே தேர்வுகள் நடத்தப்படுகின்றது. அதாவது ஆங்கிலம், ஹிந்தி மற்றும் மாநில மொழிகளின் அடிப்படையில் தமிழ் மொழியிலும் இந்த தேர்வுகள் இருக்கும். அதனால் நாம் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஸோ அந்த தேர்வர்கள் கண்டிப்பாக இந்த தேர்வுக்கு நன்றாக எழுத முடியும். ஸோ அதனால் 10 ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் டிகிரி படித்த அனைத்து நண்பர்களும் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிங்கள். அது மட்டுமல்லாமல் ஸோ உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், அருகாமையில் உள்ளவர்கள் இந்த தேர்வு எழுதுவதற்கு ஊக்கப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.